ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களின் எல்லை கட்டுப்பாட்டு பகுதிகளில் உள்ள ராணுவ இலக்குகளை நோக்கி பாகிஸ்தான் படையினர் இரவு முழுவதும் தாக்குதல் நடத்தினர். குறிப்பாக ஜம்மு, பதான்கோட் மற்றும் உதம்பூர் ஆகிய எல்லைப் பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. ஜம்மு காஷ்மீரில் சத்வாரி, சம்பா, ஆர்எஸ்புரா மற்றும் ஆர்னியா ஆகிய பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்த முயன்றது. வான்வெளியில் இந்த ஏவுகணைகள் அனைத்தையும் இந்தியா வெற்றிகரமாக முறியடித்ததாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் உயிரிழப்பு எதுவும் நிகழவில்லை. அதே நேரத்தில் பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு இந்தியா உரிய பதிலடி கொடுத்ததாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய எல்லைக்குள் இரவு ஊடுருவி தாக்குதல் நடத்த முயன்ற பாகிஸ்தானின் அதிநவீன இரு JF-17 போர் விமானங்களை இந்தியா சுட்டு வீழ்த்தியது. இதனிடையே லாகூர், கராச்சி ஆகிய நகரங்களின் மீதும் இந்தியா ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இத்தாக்குதலில் லாகூரில் வான் பாதுகாப்பு அமைப்பு அழிக்கப்பட்டது. பாகிஸ்தான் ஏவிய அனைத்து ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளையும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த ஆளில்லா எதிர்ப்பு அமைப்பு திறம்பட சுட்டு வீழ்த்தியது. பாகிஸ்தானின் ரேடார், வான் பாதுகாப்பு அமைப்புகள் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேலின் ஹரோப் ட்ரோன்களை இந்தியா பயன்படுத்தியது. 15 ராணுவ தளங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ஏவிய ஏவுகணைகளை ரஷ்யாவின் S-400 என்ற வான் பாதுகாப்பு அமைப்பை கொண்டு இந்தியா முறியடித்தது. லாகூரில் இந்தியா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்தனர். 4 ராணுவ வீரர்கள் காயமடைந்ததாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இதனிடையே பாதுகாப்பற்ற சூழல் காரணமாக ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், சண்டிகர், ஹிமாச்சல பிரதேசம் ஆகிய நகரங்களில் இயங்கும் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. பிற நகரங்களில் வழக்கம் போல் விமான நிலையங்கள் இயங்கும் என்று மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது.